முருகா. ஹாய் நண்பர்களே, முதல் முறையாக நான் லைவ் பேசுகிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அதுவும் வேல் குத்தலான்ட்டு கடைக்கு போனோம். நாங்கள் டிசைன் பார்த்துன்னு இருக்கோம். எந்த டிசைனும் எங்களுக்கு அவ்வளோவா செட் ஆகல. பார்த்துட்டே இருக்கோம். அதுவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆனால் ஒரே ஒரு டிசைன் மட்டும் நல்லா ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருந்துச்சி. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அதுவும் எனக்கு இது பாக்கியம் கொடுத்துருந்து ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷம். எனக்கு ரொம்ப நாளாக எனக்கு ஆசை இருந்துச்சு, இது எனக்கு குத்தணும் குத்தணுன்ட்டு. ஆனால் இன்றைக்கி தான் அது எனக்கு வந்து நேர்ந்துச்சு. எனக்கு இதுதான் முதல் முறையாக குத்த சொல்ல எனக்கு கொஞ்சம் பயம் ஆயிடுச்சு. ஆனால் முருகனை வேண்டிக்கிட்டு தைரியமாக உக்காஞ்சிட்டேன் நான். ரொம்ப வலி, ரொம்ப வலி. ஆனால் அதெல்லாம் தாண்டி நான் இன்றைக்கி வேலு குத்தி ஆகணுன்ட்டு உக்காஞ்சி வேலு குத்திட்டேன் நான். இந்த வேலு எப்படி இருக்குதுன்ட்டு நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். பெங்களூருக்கு வந்தீங்கனாக்கா கண்டிப்பாக இந்த நான் இது லிங்க் கொடுக்குறேன் உங்களுக்கு. நீங்கள் அங்கே போயிட்டு ப்ரைஸும் ஓகே, எங்களுக்கு ஓகே. ரொம்ப ரொம்ப எங்களுக்கு க்ளீனாக பண்ணி கொடுத்தாங்க. ப்ரைஸும் ஓகே தான் எங்களுக்கு. உங்களுக்கு பிடிக்கும், வாங்க, கண்டிப்பாக பாருங்கள்.
நார்மல் தானே? நீங்க எப்படி
கற்புடைய மங்கையரின் காவலுக்கு நாலு படை. இதுவரைக்கும் இருப்பது எங்கள் முருகனுக்கு ஆறு படை, ஆறு படை, ஆறு படை. இன்று எங்கள் மருதமலை கோயில் ஒரு ஏழு படை, ஏழு படை, ஏழு படை. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க. ஒரு தரம் மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க. ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க. ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க.
பார்வதியும் சிவனாரும் மிதிச்ச மலை, இங்கு பாம்பாட்டி சித்தர் வந்து வசிச்ச மலை.
போட்டு தரவா? போடவா? போடவாம்மா? போட்டு தரேன், போட்டு தரேன், கொடுங்க. ஏய்.
பார்வதியும் சிவனாரும் மிதிச்ச மலை, இங்கு பாம்பாட்டி சித்தர் வந்து வசிச்ச மலை, முக்தி பெற முனிவரெல்லாம் சுற்றிய மலை, எத்தனையோ முனிவரெல்லாம் சுற்றிய மலை, இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை, இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை, இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. அந்த மருத மலைக்கு நீங்க
ஃபைனலாக ஐயனுடைய லுக் வேலு ரொம்பவே நல்லா வந்திருக்குது. எப்படி இருக்குதுன்னு நீங்களும் பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் இப்போ தான் புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.